Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோவில் திருமணஞ்சேரி. திருமண தடைகள் நீக்கும் இந்த ஆலயத்தோட சிறப்பையும் பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய வழிகளையும் இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். ரயில் மூலமாக இங்கே வந்துட்டிங்கன்னா மயிலாடுதுறையில் இறங்கி 15 கிலோமீட்டர், அப்படி இல்லைன்னா குத்தாலம் அப்படின்ற இடத்துல நீங்கள் இறங்கினாலும் அங்கேருந்து நமக்கு ஷேர் ஆட்டோக்கள் இருக்குது. கும்பகோணத்துலேருந்தும் இங்கே வரலாம். நாங்கள் கும்பகோணத்தில் ஸ்டே பண்ணதால் அங்கேருந்து தான் இந்த ஆலயத்துக்கு வந்திருந்தோம். கும்பகோணத்தில் நம்ம ஒரு 2 நாள் தங்கினோன்னா அங்கே பார்க்க வேண்டிய ஆலயங்கள் நிறையவே இருக்குது. காஞ்சியில் எப்படி திருமண பக்கமெல்லாம் கோவிலோ அதே மாதிரி இந்த கும்பகோணத்துலேயும் திருமண பக்கமெல்லாம் கோவில். ஸோ இப்போ காலையில் 5 மணிக்கு எழுந்து நல்ல ஒரு காஃபியை குடிச்சிட்டு நேராக நம்ம திருமணஞ்சேரிக்கு தான் போக போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ஆலயங்களுக்கு போகும்பொழுது அங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணுறீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 ஆலயங்கள் பார்க்கலாம். கும்பகோணத்தில் காஃபியை குடிச்சிட்டு இப்போ நம்ம திருமணஞ்சேரிக்கு கிளம்பியாச்சு. தேவார பாடல் பெற்ற ஸ்தலம்தான் இந்த திருமணஞ்சேரி. இறைவன் திருநாமம் உத்வாகநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறார். இறைவி நாமம் கோகிலாம்பாள். இந்த இடத்துல கோகிலாம்பாள் அந்த தாயாருக்கும் இந்த உத்வாகநாதருக்கும் திருமணம் நடந்ததே ஒரு பார்த்திங்கன்னா பெரிய கதை. அந்த கதையை பார்க்கலாம் வாங்க. பார்வதி தாயாருக்கு ஒரு ஆசை, பூலோக முறைப்படி இந்த பூலோகத்தில் சிவபெருமானை மணக்கணும்னு சொல்லிட்டு அதன்படி சிவபெருமான் கிட்ட ஆசையை தெரிவிக்கிறாங்க. ஆனால் சிவபெருமான் அதை கேட்டுக்கவே இல்லை, தள்ளி போட்டுகிட்டே இருக்கார். இதன் காரணமாக பார்வதி தாயாருக்கு ரொம்ப கோபம் அதிகமாயிட்டு அலட்சியமாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த சிவபெருமான், நீ ஒரு பசுமாடாக இந்த பூலோகத்தில் போய் போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை விட்டுட்டார். அதன்படி இங்கே ஒரு பசுமாடாக பார்த்தீங்கன்னா பார்வதி தாயார் சுற்றி திரியிறாங்க. பார்வதி தாயார் இங்கே பசுவாக வந்த உடனே திருமால் பசுக்களை மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவனாக இங்கே வந்து எல்லா பசுக்களோட சேர்த்து இந்த பார்வதி தாயாரையும் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நேரம் இந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் மண்ணுக்குள்ளே இருக்குது. அந்த மண்ணுக்குள்ளே இருக்க லிங்கத்து மேலே இந்த பசு எப்போ பார் பால் சொரிஞ்சிட்டே இருக்கும். இதன் காரணமாக அந்த சிவபெருமான் அந்த பசுவோட சாபத்தை நீக்கி அந்த சாப விமோச்சனம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் பார்வதி தாயாருக்கு இங்கே திருமண முறைகள் பூலோகத்தில் செய்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையை நிறைவேற்றணும்னுட்டு சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் செய்கிறார்.
பரத மகரிஷி இங்கே குத்தாலம் கிட்ட ஒரு மாபெரும் வேள்வி நடத்துகிறார். அந்த வேள்வியில் ஒரு தெய்வீக பெண்ணா பார்வதி தாயார் தோன்றாங்க. இதை பார்த்த உடனே ரொம்பவே ஆச்சரியமாயிடுது பரத மகரிஷிக்கு. உடனே சிவபெருமானோட ஒரு ஒளி கேட்குது. தோன்றியவங்க வந்து ஒரு பார்வதி தாயார். அவங்கள நீ ஒரு மகளாக ஏற்றுக்கிட்டு எனக்கு நீ மனம் முடிச்சு வைக்கணும் அப்படின்னுட்டு பரத மகரிஷி அவர்கிட்ட சிவபெருமான் ஒரு அசரீர மூலமாக சொல்கிறார். இதன் மூலம் சந்தோஷப்பட்ட பரத மகரிஷி இந்த பார்வதி தாயாரை தன்னோட மகளாக ஏற்றுட்டு இந்த இடத்துல இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த திருமணஞ்சேரியில் தான் திருமணம் செய்து வைக்கிறாங்க. இதன் மூலமாக பார்வதி தாயாருக்கு பூலோக முறைப்படி எனக்கு ஒரு திருமணம் வேணும் அப்படின்னு கேட்ட ஆசை பார்த்திங்கன்னா நிவர்த்தி அடையுது. ஆனால் ரொம்ப நாள் கழித்து இந்த ஆசை அவங்களுக்கு நிறைவேறுது. சிவபெருமான் மணமகன் கோலத்துலேயும் ரொம்ப அழகாக பார்வதி தாயார் இந்த இடத்துல திருமண காட்சி அளிக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு நவகிரகங்கள், தேவர்கள், விண்ணவர் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து இந்த இடத்துல சிவபெருமானை வணங்குறாங்க. இவ்வளோ பேர் வந்து வணங்கினதால இந்த இடத்துல நம்ம சிவபெருமானை தரிசிக்கிறோன்னும் பொழுது என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் கொடுப்பார். அந்த ஒரு சிறப்பும் இருக்குது. ரொம்ப காலம் பொறுத்திருந்து பார்வதி தாயார் இங்கே திருமணம் செய்ததால் திருமணம் தள்ளி போகுது, தடைகள் இருக்குது அப்படின்றவங்க இங்கே வந்து பார்வதி தாயாரோட சிவபெருமானையும் சேர்த்து வணங்கும் பொழுது திருமண தடைகள் நீங்கும். அதுதான் இந்த கோவிலோட வரலாறு. திருவிடைந்தையில் எப்படி நம்ம நித்திய கல்யாண பெருமாள் பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் நித்திய கல்யாண கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அங்கே மாலையை போட்டுட்டு சுற்றி வருவாங்க. ஆனால் இங்கே பூஜையில் அமர வச்சுட்டு 2 மாலைகள் ஒரு எலுமிச்சைப்பழம் கொடுப்பாங்க. அந்த பூஜை தான் இங்கே நடந்துட்டுருக்கு. திருமணம் முடிந்தவர்கள் அந்த மாலையோடு இங்கே வந்து இன்னொரு முறை பார்த்திங்கன்னா இந்த பூஜையில் கலந்துக்கிறாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி தான் பார்வதி தாயாரும் சிவபெருமானுக்குரிய திருமண காட்சி. சிவபெருமான் உத்வாகநாதர் அப்படின்னு வடமொழியில் அழைக்கப்படுறார். தமிழில் ஸ்ரீ கல்யாண சுந்தரர் அப்படின்னு அழைக்கப்படுறார். 2 பேராக அமர்ந்திருக்காங்கன்னா இவங்க திருமணம் முடிஞ்சு வந்தவங்க. அந்த மாலையை கொண்டு வந்து திருப்பி ஒரு பூஜை செய்யணும். இங்கே பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கவங்க திருமணத்துக்காக வந்திருக்காங்க. இதில் கொடுக்குற இந்த எலுமிச்சங்கனிகளை அடுத்த நாள் இவங்க குளிச்சுட்டு குடிக்கணும். அதுக்கும் பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே சொல்லி அனுப்புகிறாங்க. ஆலயத்தை சுற்றி வரும்போது குபேர கிணறு அப்படின்னு இருக்குது. இதில் மக்கள் பார்த்திங்கன்னா காயின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இதில் எந்த அளவுக்கு போடுறோமோ அதுக்கு 10 மடங்கு நமக்கு கிடைக்கும்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
சைவ நாயன்மார்கள் அதில் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் அவர்கள் பாடல் பாடியிருக்காங்க. பாடல் பெற்ற ஸ்தலம் அந்த வரிசையிலையும் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. கோவிலை பார்த்திங்கன்னா நாங்கள் சுற்றி வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம சனி ஞாயிறு தவிர்த்துட்டு வரோன்னா கோவில் இந்த அளவுக்கு கொஞ்சம் காலியாக இருக்கும். சனி ஞாயிறுகளில் வந்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கே உங்களுக்கு எப்படியும் ஒரு 3 மணி நேரம் ஆகும். அன்னதானத்துக்கு இங்கே ஒரு QR கோடும் கொடுத்துருக்காங்க. 2 நெய் தீபம் இங்கே ஏற்றிட்டு தான் உள்ளே போகணும். அடுத்தபடி 2 மாலைகள் ஒரு அர்ச்சனை வெளியிலேயே கொடுத்துருவாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து உள்ளே பூஜையில் கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு போய் பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யணும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கணும் பொழுது அவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய ஆலயத்தை பார்க்கலாம். அமாவாசையில் குழந்தை வரம் வேண்டி வரக்கூடியவங்க பாயாசம் இங்கே நெய்வேத்தியம் செய்து அதன் மூலமாக குழந்தை வரம் பெற்றவர்களும் அதிகம், திருமணம் ஆனவர்களும் அதிகம். அந்த தகவல் இங்கே நமக்கு கொடுத்தாங்க. இப்போ நம்ம கிளம்பி அடுத்த ஒரு ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். கண்டிப்பாக கும்பகோணம் போனீங்கன்னா சுற்றி சுற்றி நம்ம பார்க்க வேண்டிய ஆலயங்கள் நிறையவே இருக்குது. ஒரு 2 நாள் இருந்தோன்னா எல்லா ஆலயங்களையுமே தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். நாங்கள் போன அன்னைக்கு நல்ல ஒரு மழை இருந்தாலும் இது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த இடமும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். நல்லா இந்த ஓவியங்களும் பிரம்மாண்டமாக கட்டின இந்த ஆலயங்களும் இங்கே இருக்க இந்த சிவபெருமான் இவருக்கு பின்னாடியும் ஒரு பெரிய கதை இருக்குது. இந்த கோவிலுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. கண்டிப்பாக இதை மாதிரி ஆலயங்களுக்கும் வரலாறாகட்டும், கதைகளாகட்டும், அங்கே செய்யக்கூடிய பரிகாரங்களாகட்டும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஆலயத்தோட வரலாற்றோட சந்திக்கலாம்.